சிறுநீர்ப்பை சக்தி ஓட்டப்பாதை, Urinary bladder channel. சிறுநீர்ப்பை என்பது தசையினால் ஆன சிறுநீரை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு தேக்கம் போன்று செயல்படக்கூடிய உறுப்பாகும். சிறுநீர்ப்பை இடுப்புக்கூட்டினுள் பியூபஸிற்கு பின்புறமாகவும் வயிற்றுக்குழிக்கு முன்புறமாகவும் அமைந்துள்ளது. சிறுகுடல் அனுப்பும் நீர்க்கழிவுகளில் உள்ள சத்துக்களை உறிஞ்சிக்கொண்டு மீதமுள்ளவற்றை சிறுநீராக மாற்றி வெளியேற்றுவதுதான் சிறுநீர்ப்பையின் வேலையாகும். சிறுநீர்ப்பை சக்தி ஓட்டப்பாதையானது தலை முதல் கால் வரை உடல் முழுவதும் பயணம் செய்யக்கூடிய ஒரு சக்தி ஓட்டப்பாதையாகும். இந்த சக்தி ஓட்டப்பாதை சிறுநீரக சக்தி ஓட்டப்பாதையுடன் இணைந்து உள்ளும் புறமும் ஒருங்கிணைந்த செயல்பாட்டினை வெளிப்படுத்துகின்றது. சிறுநீர்ப்பையின் பிராண சக்தியில் தடை ஏற்படும் பொழுது மலேரியா, கண் நோய்கள், தண்டுவட பகுதியில் ஏற்படும் வலி, இடுப்பு மற்றும் கால்களின் வெளிப்பகுதியில் ஏற்படும் வலி, மன அமைதியின்மை, மூக்கடைப்பு, மூக்கிலிருந்து இரத்தம் வடிதல், பாலுறுப்பு குறைபாடுகள், நரம்பு தளர்ச்சி போன்ற உபாதைகள் தோன்றுகின்றன. சிறுநீர்ப்பையின் சக்தி ஓட்ட பாதையானது வெளிப்புற உணர்வு உறுப்பாக காதினை கொண்டுள்ளது. சிறு சிறுநீர்ப்பை சக்தி ஓட்ட பாதையின் பயணப்பாதை கண்ணின் உட்புற விளிம்பில் ஆரம்பித்து முன்புற மையக்கோட்டிற்கு இணையாக ஜீரோ புள்ளி ஐந்து சுன் பக்கவாட்டில் நெற்றி வழியாக ஏறி முன்புற முடி எல்லைக்கு அருகில் மையக்கோட்டிற்கு ஒன்று புள்ளி ஐந்து சுன் பக்கவாட்டில் தலையை கடந்து பின்னந்தலையின் அடிப்பாகத்தில் இரண்டாக பிரிகின்றது. இதில் ஒரு பகுதி பின்புற மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் பக்கவாட்டில் கீழிறங்கி தொடை மற்றும் பிட்டம் சேரும் மடிப்பின் மத்திய புள்ளி வழியாக முழங்காலின் உட்புற மத்திய கோட்டை அடைகின்றது. அதன் பிறகு அதன் இன்னொரு பிரிவானது பின்புற மையக்கோட்டிலிருந்து மூன்று சுன் பக்கவாட்டில் முதுகை கடந்து பிட்டமும் தொடையும் சேரும் மடிப்பின் வெளிப்புற ஓரத்தில் அதை கடந்து முழங்காலின் உள் மடிப்பு ரேகையில் முதலாவது பிரிவுடன் இணைகின்றது. பிறகு ஒரே நேர்கோட்டில் கெண்டைக்கால் தசையின் மத்திய பாகத்தில் கீழிறங்கி கணுக்காலுக்கு சற்று மேலே காலின் வெளிப்பக்கத்தை அடைந்து பாதத்தின் வெளிப்புறத்தில் தோலின் இரு நிறங்களும் சேரும் கோட்டின் வழியாகச் சென்று கால் சுண்டுவிரல் நகத்தின் வெளிப்புற நகக்கோண முனையில் முடிவடைகின்றது.
சிறுநீர் பையின் தன்மையானது யாங் தன்மை, இணை உறுப்பு சிறுநீரகம், வெளிப்புற உணர்வு உறுப்பு காது, மொத்த புள்ளிகள் அறுபத்தி ஏழு. இது சார்ந்துள்ள பூதம் நீர்பூதம். சக்தி ஓட்ட திசை உள்ளிருந்து வெளிநோக்கி. சக்தி ஓட்ட நேரம் மாலை மூன்று மணியில் இருந்து மாலை ஐந்து மணி வரை. சிறுநீர்ப்பை சக்தி ஓட்டப்பாதையின் சில சிறப்பு புள்ளிகள் மற்றும் பஞ்சபூத புள்ளிகள். யூபி அறுபத்தி ஏழு உலோகம் அல்லது காற்றுபூத புள்ளி. யூபி அறுபத்தி ஆறு நீர்பூத புள்ளி. யூபி அறுபத்து ஐந்து ஆகாயம் அல்லது மரபூத புள்ளி. யூபி அறுபது நெருப்பு பூத புள்ளி. யூபி நாற்பது நிலப்பூத புள்ளி. யூபி ஒன்று மற்றும் யூபி இரண்டு கவனமாக கையாள வேண்டிய புள்ளி. யூபி பதினொன்று எலும்பு மற்றும் குருத்தெலும்பிற்கான திசு ஆதிக்க புள்ளி. யூபி பதினேழு இரத்தத்திற்கான திசு ஆதிக்க புள்ளி. யூபி ஐம்பத்து எட்டு இணைப்பு புள்ளி. யூபி அறுபத்து இரண்டு அமைதிப்படுத்தும் புள்ளி, ஹோமியோஸ்டாட்டிக் பாயிண்ட். யூபி அறுபத்து மூன்று திறவுகோல் புள்ளி. யூபி அறுபத்து நான்கு சக்தி தேக்க புள்ளி. யூபி அறுபத்து ஏழு கருச்சிதைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதால் கவனமாக கையாள வேண்டிய புள்ளி மற்றும் உடல் முழுவதும் உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடிய புள்ளியும் கூட. அதனுடன் இது சக்தியூட்டும் புள்ளி, அதாவது ஜிங்வெல் பாயிண்ட். Urinary bladder மெரிடியனின் சிறப்புகளில் முக்கியமானது ஒன்று பின்புற எச்சரிக்கை புள்ளிகள் அனைத்துமே இந்த சிறுநீர் பைக்கான சக்தி ஓட்ட பாதையில்தான் அமைந்துள்ளன. அவற்றை பார்க்கலாம். அதாவது பேக் ஷூ பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பின்புற எச்சரிக்கை புள்ளிகள் அனைத்துமே உங்களுக்கு யூபி மெரிடியனில் தான் அமைஞ்சிருக்கு. அவை என்னென்னு பார்க்கலாம். யூபி பதிமூன்று நுரையீரலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி பதினான்கு இருதய மேலுறைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி பதினைந்து இருதயத்திற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி பதினேழு உதரவிதாரம், அதாவது டயஃப்ரம் அப்படிங்கிறதுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி பதினெட்டு கல்லீரலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி பத்தொன்பது பித்தப்பைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபது மண்ணீரலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்து ஒன்று இரைப்பைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்தி இரண்டு மூவெப்ப மண்டலம், அதாவது ட்ரிபிள் வார்மர் எனப்படும் உறுப்புக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்து மூன்று சிறுநீரகத்திற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்தி ஐந்து பெருங்குடலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்து ஏழு சிறுகுடலிற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. யூபி இருபத்தி எட்டு சிறுநீர்ப்பைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி.
யூபி ஒன்று. அமைவிடம் கண்ணின் உள்முனைக்கு சற்று மேலே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை கவனமாக கையாள வேண்டிய புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் செங்குத்தாக கண் குழியின் சுவற்றை ஒட்டியபடி ஊசியிடல் வேண்டும். நோய்க்குறிகள் கண் நோய்கள். யூபி இரண்டு. அமைவிடம் கண் குழியின் மேல் விளிம்பின் உட்பக்க எல்லையில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை கவனமாக கையாள வேண்டிய புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் செங்குத்தாக கண் குழியின் சுவற்றை ஒட்டியபடி ஊசியிடல் வேண்டும். நோய்க்குறிகள் கண் கோளாறுகள், பீனிச அழற்சி, ஒற்றை தலைவலி, கண் குழியை சுற்றிய வலி. யூபி மூன்று. அமைவிடம் யூபி இரண்டாவது புள்ளியிலிருந்து மூன்று புள்ளி ஏழு சுன் மேலே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் மேலோட்டமாக. நோய்க்குறிகள் தலைவலி, மயக்க நிலை, வலிப்பு நோய், மூக்கடைப்பு. யூபி நான்கு. அமைவிடம் யூபி மூன்றாவது புள்ளியிலிருந்து ஒரு சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் மேலோட்டமாக. நோய்க்குறிகள் தலைவலி, மூக்கடைப்பு, வலிப்பு நோய், கண் எரிச்சல், மூக்கில் இரத்தம் வடிதல். யூபி ஐந்து. அமைவிடம் யூபி நான்காவது புள்ளியிலிருந்து ஜீரோ புள்ளி ஐந்து சுன் மேலே மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்புறமாக இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் மேலோட்டமாக. நோய்க்குறிகள் வலிப்பு நோய், தலைவலி, கண் எரிச்சல், மங்கலான கண் பார்வை. யூபி ஆறு. அமைவிடம் யூபி ஐந்தாவது புள்ளியிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் பின்புறமாக மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்புறமாக இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் மேலோட்டமாக. நோய்க்குறிகள் தலைவலி, கண் எரிச்சல், மூக்கடைப்பு. யூபி ஏழு. அமைவிடம் யூபி ஆறாவது புள்ளியிலிருந்து பின்புறமாக ஒன்று புள்ளி ஐந்து சுன் தூரத்திலும் மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்புறமாகவும் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் மேலோட்டமாக. நோய்க்குறிகள் தலைவலி, தலைச்சுற்றல், மூக்கில் இரத்தம் வடிதல், மூக்கடைப்பு, மூக்கில் நீர் வடிதல்.
யூபி எட்டு. அமைவிடம் யூபி ஏழாவது புள்ளியிலிருந்து பின்புறமாக ஒன்று புள்ளி ஐந்து சுன் தூரத்தில் மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்புறமாக இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் மேலோட்டமாக. நோய்க்குறிகள் தலைச்சுற்றல், மூக்கில் இரத்தம் வடிதல், தூக்கமின்மை, மனக்குழப்பம். யூபி ஒன்பது. அமைவிடம் ஏழாவது கழுத்து முள்ளெலும்பின் துருத்தலில் இருந்து ஐந்து புள்ளி ஐந்து சுன் மேலே, அதாவது டியூ பதினேழு புள்ளியிலிருந்து பின்புற மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி மூன்று சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் மேலோட்டமாக. நோய்க்குறிகள் தலைவலி, கழுத்து வலி, கண் பார்வை கோளாறுகள், தலைச்சுற்றல், மூக்கடைப்பு. யூபி பத்து. அமைவிடம் ஏழாவது கழுத்து முள்ளெலும்பின் துருத்தலில் இருந்து மூன்று புள்ளி ஐந்து சுன் மேலே, அதாவது டியூ பதினைந்து புள்ளியிலிருந்து பின்புற மையக்கோட்டிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சுன் வெளிப்பக்கமாக இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, பின்னந்தலைவலி, தொண்டை கரகரப்பு, கழுத்து எலும்பு தேய்மானம், செர்விக்கல் ஸ்பாண்டிலைசிஸ், தோல் மற்றும் முதுகுவலி.